விஜய் இப்போ காவேரி வீட்டுக்கு வராரு. வெளியே வா காவேரி, என்ன காவேரி என்ன புரிஞ்சுக்க மாட்டியா? ப்ளீஸ் காவேரி, நான் சொல்கிறத முதல்ல கேளு காவேரி, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ காவேரி அப்படின்னு வெளியில் நின்று அழுறாரு. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு காவேரி, கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுன்னு திரும்ப திரும்ப அதே சொல்கிறாரு. இப்போ காவேரி வராங்க. வெளியில் வந்தோன்னே நில்லு, எங்கே போகிற அப்படின்னு அவங்க அம்மா சொல்லியும் இருமா வரேன் அப்படின்னு வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறமா இப்போ என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. காவேரி நான் சொல்கிறத கேளு காவேரி, அதான் கான்ட்ராக்டில் நான் வந்து கிழிச்சு போட்டேன்ல, என்ன உனக்கு இன்னுமா புரியல, புரிஞ்சுக்க முடியலையா காவேரி? நான் சொல்கிறது கொஞ்சம் பதில் சொல்லு காவேரி, இப்போ உங்களுக்கு என்ன தான் பண்ணணும் அப்படின்னு. வா காவேரி போகலாம் அப்படின்னு. எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டுக்கு போகலாம், கான்ட்ராக்டில் தான் நான் எப்பயோ கிழிச்சு போட்டேன், நமக்குள்ளே தான் காவேரி அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எல்லாமே சரியாயிடுச்சுல, வா காவேரி, இன்னும் எதுக்காக நின்றுட்டு இருக்க அப்படின்னு. என்னால் வர முடியாது, ப்ளீஸ் விஜய் நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்குறதோ இல்லை அடி வாங்குறதோ என்னால் பார்க்க முடியாது, என்னால் சகிச்சுக்க முடியல, அது எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுக்குது விஜய், ப்ளீஸ் இங்கேருந்து போயிருங்க, தயவு செய்து போயிருங்க அப்படின்னு. என்னால் முடியாது காவேரி அப்படின்னு. ப்ளீஸ் விஜய் தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க, திரும்ப இங்கே வராதிங்க, இந்த பக்கமே வராதிங்க, போயிருங்க, உங்களுக்கு வந்து கையெடுத்து கும்பிடுறேன், நிற்காதீங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து காவேரி அழறாங்க கையெடுத்து கும்பிட்டு. ஸோ இப்போ வந்து சாரதாம்மா வராங்க. உடனே என்ன அதான் அவளே சொல்லிட்டால, அங்கே நான் வந்து உன் கூட வரமாட்டேன், நீ கிளம்புன்னு சொல்லிட்டாலே, இன்னும் ஏன் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னோடனே நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, இங்கே பாருப்பா, நீ பேசுகிறதெல்லாம் கேட்ட வரைக்கும் நான் போதும், இனிமேல் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, உனக்கும் காவேரிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவளே திரும்ப வராத இங்கேருந்து தயவு செய்து போயிருன்னு சொல்லி கையெடுத்து கும்பிடால, அதோடு நீ கிளம்பு, உன் வேலையை பார்த்துட்டு போகலாம், எதுக்காக திரும்ப திரும்ப வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்க? ஓ நாங்கள் இன்னும் உன் வீட்டில் இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு திரும்ப திரும்ப வர்றியா? முதல்ல நாங்கள் இந்த வீடை காலி பண்ணிட்டு போக போகிறோம், அதுக்கான எல்லா வேலைகளுமே முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் எப்படி நீ இங்கே வரேன்னு பார்ப்போம், தயவுசெய்து இங்கேருந்து இப்போ முதல்ல இடத்த காலி பண்ணு அப்படின்னு கடுப்படிச்சிட்டு போயிடுறாங்க சாரதாமா. இதனால் வந்து அழுதுகிட்டே வந்து விஜய் வராரு. வீட்டுக்கு வந்தோன்னே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாரு. என்னாச்சு விஜய், என்னாச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னோடனே காவேரி என்னை புரிஞ்சுக்க மாட்றா தாத்தா அப்படின்னோடனே கண்டிப்பாக உன்னை புரிஞ்சுப்பா, ஃபஸ்ட்டு நம்ம பேசி புரிய வைக்கலாம், அதுக்கு நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் விஜய், அது அப்போ தான் வந்து நம்ம என்ன நினச்சாலும் அதை செய்ய முடியும், கொஞ்சம் அமைதியாயிரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து தாத்தா விஜயை கட்டி பிடிச்சிட்டு உடனே கவலைப்படாது அப்படின்னு தடவி கொடுக்குறாரு. இப்போ நான் என்ன தான் தாத்தா பண்ணுறது, எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னோடனே கண்டிப்பாக காவேரி ஒரு நல்ல மனசுக்கு புரிஞ்சுட்டு வருவா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பக்கம் குமரன் வந்து என்னாச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னா அவன் தொல்லை தாங்க முடியல அப்படின்னோடனே எதுக்காக அவன் வீட்டுக்கு வந்தான் அப்படின்னோடனே எதுக்கு தேவையில்லாமல் அவரை பற்றி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் காவேரி வந்து கத்துறாங்க. இவ்வளோ நடந்தும் அவனுக்கு தான் இன்னும் வக்காலத்து வாங்குறியா, இரு முதல்ல என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சாரதா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.